நாம் போற்றி வணங்குகிற திருமுறைகளை நமக்கு மீட்டுக் கொடுத்தவர் நம்முடைய சிவபாத சேகரன் என போற்றப்பெறுகின்ற மாமன்னர் ராசராசர் அத்தகைய ராசராசரை கொண்டாட வேண்டும் என்று எண்ணிய நிலையிலே கோவை அரண் பணி அறக்கட்டளையின் சார்பாக வருகின்ற நவம்பர் மாதம் ஒன்றாம் அன்று சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு சான்றோர் பெருமக்கள் கலந்து கொண்டு ராசராசரை பற்றி சிறப்புரை ஆற்றுகின்ற நிலையில் மாமன்னர் ராசராசர் பெயரில் விருது வழங்குகிற விழாவானது நிகழ இருக்கிறது அன்பர்களே அவர் போற்றி பாதுகாத்தது சைவத்தை சிவபெருமானே உலகத்தின் மிக பெரியவன் என்பதை உணர்த்துவதற்காக தஞ்சை பெருவுடையார் கோயிலை அமைத்து அதோடு மட்டுமல்லாது அந்த ஆலயத்தில் மூர்த்திகள் என போற்றப்பெறுகின்ற பிடார்களை அமைத்து நாட்டிய பெண்கள் கலைக்குரியவர்களை எல்லாம் அமர்த்தி அவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து கொடுத்து கோயிலை பாதுகாப்பதே தனது வாழ்வினுடைய இலக்கு என்ற முறையில் வாழ்ந்து காட்டி சென்றவர் நம்முடைய மாமன்னர் ராசராசர் அவரை கொண்டாட வேண்டும் என்பதற்காக இந்த விழா நடைபெறுகிறது அந்தர்களை சைவத்தின் மீது பற்றுடைய பெருமக்களும் மாமன்னர் ராசராசர் மீது பற்றுடைய பெருமக்களும் அனைவரும் வாரி ராசராசருடைய புகழை கொண்டாடும் முகத்தானாக என்று உங்கள் அனைவரையும் போற்றி வணங்கி வரவேற்கிறோம் இப்படிக்கு கோவை அரண் பணி அறக்கட்டளை திருச்சிற்றம்பலம்